சமூக வலைத்தளங்களில் ஏதாவது ஒரு விஷயம் எப்போதும் வைரலாகிக் கொண்டே இருக்கும். அது ஒரு புகைப்படமாக இருக்கலாம், அல்லது ஒரு காணொளியாக இருக்கலாம், அல்லது வேறு பல விஷயங்களாகவும் இருக்கலாம். ஆனால் வைரல் ஆனவுடன் அதை பற்றி எல்லோரும் அதிகமாக பேசுவார்கள். அப்படித்தான் இப்போது ஒரு விஷயம் வைரலாகிக் கொண்டிருக்கிறது. என்ன என்று சொன்னால், கடந்த 10ஆம் தேதி இங்கிலாந்தினுடைய குறித்த கடற்கரை பகுதியில் கரை ஒதுங்கி இருந்த ஒரு உருவத்தை ஒரு நபர் வந்து புகைப்படம் எடுக்கிறார். அதை பார்க்கிறார். அதை பார்த்து புகைப்படம் எடுத்து சமூக வலைத்தளத்திலே பதிவிடுகிறார். அங்கே பதிவிட்டு இதனுடைய பேர் என்ன என்று சொல்லி யாருக்காவது தெரியுமா, எனக்கு சத்தியமாக தெரியவில்லை என்று சொல்லி அவர் அந்த பதிவை போட்டதற்கு பிறகு அங்கே வரக்கூடிய நிறைய பேர் வந்து பல கருத்துக்களை அங்கே பதிவிடுகிறார்கள். சில பேர் ஆச்சரியப்படுகிறார்கள், சில பேர் அச்சப்படுகிறார்கள், சில பேர் நக்கலாக நையாண்டியாக சில பதிவுகளை போடுறாங்க. ஏன் இப்படி ஏமாற்றுறீங்க, ஏதோ ஒரு விஷயத்தை அப்படியே போட்டோ பிடிச்சு இது ஏலியன் அல்லது இது ஒரு மர்ம பொருள், இப்படி இப்படி ஏன் மக்களை வந்து நீங்க குழப்புறீங்க அப்படின்ற மாதிரி நக்கலாக தங்களுடைய கோபங்களையும் ஆதங்கங்களையும் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்ன அந்த புகைப்படம், அந்த புகைப்படம் ஏன் வைரலாகிறது என்பதை பற்றி இப்போது உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். குறித்த கடற்கரை பகுதிக்கு கடந்த 10ஆம் தேதி சென்ற அந்த நபர் வந்து அந்த உருவத்தை பார்க்கிறார். ஒதுங்கி இருக்கக்கூடிய கடற்கரை பகுதியில் கரையொதுங்கி இருக்கக்கூடிய அந்த உருவத்தை பார்க்கிறார். புகைப்படம் எடுத்து உடனே சமூக வலைத்தளத்திலே பதிவிடுகிறார். அந்த உருவம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அங்கே உடல் பகுதியும் வால் பகுதியும் அங்கே மீன் உருவத்தை போன்று இருக்கிறது, மீனுடைய பகுதி போன்று இருக்கிறது. ஆனால் தலைப்பகுதி ஒரு மண்டையோட்டை போன்று ஒரு உருவமாக இருக்கிறது, ஒரு மண்டையோடாகத்தான் அது இருக்கிறது. நாங்கள் குறிப்பாக இந்த ஏலியன்ஸ்களை பற்றி பேசுகிற போது ஏலியன்ஸ்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்று சொல்லி நாங்கள் சினிமாக்களிலும் பார்க்கிறோம், கதைகளிலும் பார்க்கிறோம் தானே. அப்படிப்பட்ட ஒரு மண்டையோட்டு பகுதியை கொண்ட ஒரு ஏலியனுக்கு இருக்கக்கூடிய ஒரு மண்டையோட்டு பகுதியை போன்ற ஒரு தலைப்பாகம் அங்கே இருக்கிறது. இதை பார்த்தவர்கள் தான் அங்கே ஆச்சரியப்படுகிறார்கள். இது நிச்சயமாக ஏதோ ஒரு ஏலியனாகத்தான் இருக்க வேண்டும். காலகாலமாக ஏலியன்களுக்கும் இந்த பூமிக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. அவர்கள் எப்போதும் வந்து போய் கொண்டுதான் இருக்கிறார்கள், பறக்கும் தட்டிலே வந்து போகிறார்கள் அப்படின்னு சொல்லி சில பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சில பேர் சொல்கிறார்கள், இது ஆழ்கடல் பகுதியில் வாழக்கூடிய ஒரு மர்மமான ஒரு மீன் இனம்தான் இது. இதுவரைக்கும் மக்களுடைய கண்ணிலே இது படவில்லை, யாரும் இந்த மீன் இனத்தை கண்டுபிடிக்கவில்லை. ஆழ்கடல் பகுதியில் மனிதனுடைய பார்வைப்படாத பகுதியில் வாழக்கூடிய ஒரு வகையான மீன் இனம்தான் இது. இதுதான் இப்போது இங்கே கரை ஒதுங்கி இருக்கிறது. இது குறித்து நாங்கள் அச்சப்பட வேண்டும் என்று சொல்லி சில பேர் பேசுகிறார்கள். இது மனிதரால் திட்டமிடப்பட்டு செய்யப்பட்ட ஒரு பொம்மை, ஒரு உருவம், இதற்கு ஏன் இவ்வளவு பில்டப் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டுக்கொண்டிருக்காங்க. இது ஒரு வகையில் யாரோ செய்த ஒரு பொம்மை கரை ஒதுங்கி வந்திருக்கிறது, இது குறித்து நாங்கள் குழப்பமடைய தேவையில்லை என்று சொல்லியும் சில பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எது எப்படியோ இது குறித்து வாத பிரதிவாதங்கள் போய்கொண்டிருக்கின்றன, சண்டைகள் போய்கொண்டிருக்கின்றன. இதை பார்க்கின்ற போது இது ஒரு ஆச்சரியமான பொருளாகத்தான் தெரிகிறது. ஆனால் இதிலே இருக்கக்கூடிய உண்மை தன்மை குறித்து இதுவரைக்கும் எந்த விதமான உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளும் வெளியாகவில்லை.